والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஹுலஃபா உர் ராஷிதீன்கள் உடைய அந்த வரலாறை பார்த்து வருகின்றோம். அதிலே முதலாவது ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹிலாஃபத்துடைய காலத்திலே நடந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சென்ற வாரம் நாங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்புகள், அதுபோன்று அவருடைய முக்கியமான பணி பணிகளிலே சிலதை நாங்கள் பார்த்தோம். அதிலே குறிப்பாக அவர்களுடைய காலத்திலே நடந்த முக்கியமான நிகழ்வுகள் அதை நாங்கள் பார்ப்போம். அதிலே குறிப்பாக ஹுரூபுர் ரித்தா, மதம் மாறியவர்களோடு நடைபெற்ற அந்த யுத்தங்கள், அது இஸ்லாமிய வரலாறிலே மிகவும் முக்கியமான ஒரு யுத்தமாக, முக்கியமான நிகழ்வாக காணப்படுகின்றது. ஏன்னால் இஸ்லாத்துடைய அந்த ஸ்திரத்தன்மைக்கும் அதே போன்று இஸ்லாம் வந்து இந்த உலகத்தை உலகளாவிய ரீதியிலே பரவுவதற்கும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த ஹுரூபுர் ரித்தா காணப்படுகின்றது. ஏன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இறுதி காலத்திலே இஸ்லாமிய மார்க்கம் வந்து அரேபிய தீபகற்பம் முழுதிலும் பரவுகின்றது. ஆனாலும் இஸ்லாத்திலே ஸ்திரமானவர்களாக அநேகமானவர்கள் காணப்படவில்லை. எனவே அந்த அரேபிய தீபகற்பத்தில் முது முழுவதும் பரவுகின்ற அந்த இஸ்லாம் அது ஸ்திரணம் அடைந்து அதற்கு பின்னால் தான் அந்த அரேபிய தீபகற்பத்தை தாண்டி செல்லுகின்ற தேவை காணப்படுகின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தோடு இந்த இஸ்லாம் ஆட்டம் காணுகின்றது. அந்த இஸ்லாத்தை ஏற்றவர்கள் மதம் மாறுகின்றார்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஆட்டம் காணுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்கின்ற அந்த முடிவை நாங்கள் பார்க்கின்றோம். அது மிகவும் ஒரு சிறந்த ஒரு தலைவருக்குரிய சிறந்த முடிவுகளாக காணப்படுகின்றது. இஸ்லாத்தை எந்த வகையிலும் இஸ்லாத்தை விட்டு ஒதுங்க முடியாது. அது மதம் மாறுவதாக இருக்கலாம், அல்லது இஸ்லாத்துடைய முக்கியமான கடமைகளை ஒன்றை புறக்கணிப்பதாக இருக்கலாம், ஜக்காத்தை கொடுப்பதை மறுப்பதாக இருக்கலாம். எந்த ஒரு விடயத்திலும் விட்டுக் கொடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்கள் யுத்தம் செய்தார்கள். எனவே இதற்காக வேண்டி முதலாவது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய படையை அனுப்பினார்கள். அதே போன்று மதீனாவை நோக்கி வந்த அந்த மதம் மாறியுடைய அந்த படையோடு யுத்தம் செய்து அவர்களை துரத்தி அடித்து அதன் பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பன்னிரண்டு பதினோரு படைகளை தயார் செய்கின்றார்கள். பதினோரு கொடிகளை அவர்கள் தயார் செய்து முக்கியமான அந்த சஹாபாக்கள், முக்கியமான அந்த தளபதிகளின் கையிலே ஒப்படைக்கின்றார்கள். ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னுல் ஆஸ், முஹாஜிர் இப்னு அபி உமையா, அல் அலா இப்னுல் ஹத்ரமி, Shurahbil ibn Hasana, Ikrimah ibn Abi Jahl, Arfaja bin Harsama, இது போன்ற முக்கியமான சஹாபாக்களுடைய பொறுப்பிலே வழங்குகின்றார்கள். அதிலே குறிப்பாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுப்பு மிகவும் ஒரு பெரிய பொறுப்பாக இருக்கின்றது. அவர்களுடைய தலைமையிலே நாலாயிரம் போர் வீரர்களை, குதிரை வீரர்களை தயார் செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான பொறுப்புகளை அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். அதிலே துலைஹத்துல் அசதி என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் மரணிக்கின்ற நேரத்திலே முக்கியமான விடயங்கள் காணப்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற நேரத்திலே பொய் நபிகள், இஸ்லாத்தை பொய்யாக வாது, நபித்துவத்தை பொய்யாக வாதிடக்கூடிய பலர் தோன்றினார்கள். அதிலே ஒன்று துலைஹத்துல் அசதி என்று சொல்லக்கூடியவர், அதே போன்று அல் அஸ்வதுல் அன்சி, அதே போன்று முசைலமத்துல் கத்தாப், அதே மாதிரி சஜாஹி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், அதே மாதிரி துத்தாஜ் மாலிக் இப்னு லகைத் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய பஹ்ரைன் பிரதேசத்திலே ஒருவன் நபித்துவத்தை வாதுகின்றான். இப்படியா நிலைமை கால காணப்படுகின்றது. அதிலும் மிகவும் பாரதூரமானதாக, மிகவும் பலம் கொண்டவர்களாக அஸ்வதுல் அன்சி என்று சொல்லக்கூடியவன், அதே போன்று முசைலமத்துல் கத்தாப், அதே மாதிரி துலைஹத்துல் அசதி. அப்ப அல் அஸ்வதுல் அன்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி கால பகுதியிலே எங்கள் பைரூசு தைலமி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவர் யமன் பிரதேசத்தை சேர்ந்தவர். அவர்களுடைய தலைமையிலே அந்த சஹாபாக்கள் அல் அஸ்வதுல் அன்சியை என்ன செய்கின்றார்கள், தந்திரமாக கொலை செய்து இஸ்லாமுடைய ஆட்சி அவர்கள் கைப்பற்றுகின்றார்கள் யமனிலே. ஆனாலும் அஸ்வதுல் அன்சியுடைய அந்த படை, அவரோடு சேர்ந்து இருந்தவர்கள் வந்து அந்த பகுதியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்துக்கு பின்னால் மறுபடியும் என்ன செய்கின்றார்கள், அந்த பகுதியிலே அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி அந்த பகுதியிலே அவர்கள் பலம் பெறுகின்றார்கள். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹாஜிர் இப்னு அபி உமையா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியுடைய படையை அந்த பகுதிக்கு அனுப்புகின்றார்கள். அதே போல ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துலைஹத்துல் அசதி என்று சொல்லக்கூடியவன், இவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி கால பகுதியில தான் இவனும் பொய் நபியா நபித்துவத்தை வாதிடுகின்றான். இவனையும் இவனோடு இவனை எதிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரார் இப்னு அஸ்வர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரை ஒரு படையை அனுப்பி அவருடைய யுத்தம் நடைபெறுகின்றது. ஆனால் அந்த நேரத்திலே அந்த படையில் இருந்து துலைஹத்துல் அசதி தப்பி செல்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற நேரத்திலே அந்த துலைஹத்துல் அசதி என்று சொல்லக்கூடியவன் அவன் தப்பி சென்று மறுபடியும் அவருடைய படைகளோடு அவன் காணப்படுகின்றான். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை துலைஹத்துல் அசதியை, அதே போன்று துலைஹத்துல் அசதி என்று சொல்லக்கூடிய அந்த அசத் கதஃபான் போன்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அவனோடு சேர்ந்து ஒரு படையாக காணப்படுகின்றார்கள். அதே போன்று சஜாஹி என்று சொல்லக்கூடிய பொய் நபி நபித்துவத்தை வாதக்கூடிய ஒரு பெண், அவளை வந்து மாலிக் இப்னு நுவைரா என்று சொல்லக்கூடியவர், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால் அந்த பெண்ணை என்ன செய்கின்றான், அந்த பெண்ணை பின்பற்றுகின்றான். எனவே இவனையும் எதிர்த்து போரிடுமாறு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்புகின்றார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாக துலைஹத்துல் அசதியை எதிர்த்து செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே தை போன்ற கோத்திரத்தில் இருக்கக்கூடியவர் தான் அஜீப்னு ஹாத்திம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அவர் ஒரு முக்கியமான ஒரு தலைவராக காணப்படுகின்றார். அவருடைய உதவியோடு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கோத்திரங்களிலே சிலதை இஸ்லாத்துக்கு அழைத்து அவர்களையும் சேர்த்து கொண்டு அவர்கள் வந்து சேர்கின்றவர்களோடு நாலாயிரம் படை ஐயாயிரம் படையாக மாறுகின்ற அதிலே இஸ்லாத்திலே நிலையாக இருந்தவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களோடு சேர்கிறார்கள். அந்த ஐயாயிரம் படையோடு சென்று துலைஹத்துல் அசதியை அது அங்கு யுத்தம் நடைபெறுகின்றது. புசாஹான் சொல்ல புசாஹான் சொல்லக்கூடிய இடத்திலே அந்த யுத்தம் நடைபெறுகின்றது. துலைஹத்துல் அசதி ஒரு பெரும் பலத்தோடு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவருடைய படைகளை விடவும் பெரும் பலத்தோடு காணப்படுகின்றார். அங்கு யுத்தம் நடைபெற்று இறுதியிலே முஸ்லிம்கள் அவர்களை தோற்கடிக்கின்ற நேரத்திலே துலைஹத்துல் அசதி அவன் தப்பி செல்கின்றான். தப்பி சென்று பிற்காலத்திலே இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமிய முஜாஹிதாக மாறுகின்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக முசைலமத்துல் கத்தாப், இதுதான் முஸ்லிம்களுக்கு இருந்த ஒரு முக்கியமான ஒரு சவாலாக காணப்படுகின்றதுதான் மஅரக்கத்துல் யமாமா என்று நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மஅரக்கத்துல் யமாமா யுத்தம் இஸ்லாமிய வரலாறிலே ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு யுத்தமாக காணப்படுகின்றது. மஅரக்கத்துல் யமாமா, இந்த முசைலமத்துல் கத்தாபை எதிர்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூணு படைகளை தயார் செய்கின்றார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துலைஹத்துல் அசதி போன்றவர்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு, மாலிக் இப்னு நுவைரா போன்றவர்களுடைய வேலையை முடித்துவிட்டு யமாமாவுக்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி ஷுரஹ்பீல் இப்னு ஹசனா என்று சொல்லக்கூடிய அவர்கள், அதே போன்று இக்ரிமத் இப்னு அபி ஜஹல், இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களுடைய படைகள் இவ தயார் செய்கின்றார்கள் யமாமாவுக்கு செல்லுமாறு. அப்ப இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய படையோடு முதல்ல செல்கின்றார்கள். அதே போன்று அந்த படையை தொடர்ந்து ஷுரஹ்லி ஷுரஹ்பீல் இப்னு ஹசனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை செல்கின்றது. ஆனாலும் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறை செய்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் நேரடியாக சென்று நீங்கள் முசைலமாவை தாக்க வேண்டாம், அவர் அடுத்தவர்களுடைய படைகள் வரும் வரையிலே நீங்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அதே போன்று ஷுரஹ்பீல் இப்னு ஹசனாவுடைய படைகள் வந்து சேரும் வரையிலே நீங்கள் பொறுத்திருங்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனாலும் அவசரப்பட்டு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முசைலமாவை தாக்க செல்வதன் காரணமாக அவனுடைய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கொண்ட ஒரு பலத்தோடு அந்த முசைலமா காணப்படுகின்றான். எனவே இவர்கள் ஒரு மூவாயிரம் கொண்ட படையால் அதை தாக்கி பிடிக்க முடியாமல் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிலை குலைந்து, அவருடைய படை நிலை குலைந்து அவர்கள் சிதறி ஓட ஆரம்பிக்கின்றார்கள். இந்த செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அனுப்புகின்ற நேரத்திலே, நீங்கள் மதீனாவுக்கு திரும்பி வர வேண்டாம், இங்கு மதீனாவில் இருக்கின்றவர்கள் பலவீனம் அடைந்து விடுவார்கள், நீங்கள் என்னை காணக்கூடாது, நானும் உங்களை காணக்கூடாது என்று இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் கடுமையாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எச்சரிக்கின்றார்கள். நீங்கள் இப்போது ஹிலால் இப்னு உமையா, முஹாஜிர் இப்னு அபி உமையா போன்றவர்களோடு அங்கு யமன் பிரதேசத்துக்கு சென்று அங்கே யுத்தம் செய்யுங்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக ஷுரஹ்பீல் இப்னு ஹசனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை வந்து வருகின்ற நேரத்திலே அவர்களோடு சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் கொண்ட படை என்ன செய்கின்றது, அந்த முசைலமாவுடைய அந்த பிரமாண்டமான ஒரு படையோடு அவர்கள் அந்த படையை எதிர்கொள்வதற்காக அவர்கள் செல்கின்றார்கள்.
அதனை நாங்கள் பார்க்கின்றோம். காலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஸைத் இப்னுல் ஹத்தாப், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதராகிய ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். அதே போன்று அன்சாரிகளிலே சாபித் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய அன்சாரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி சாபித் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். அதே போன்று முஹாஜ் முஹாஜிரின்களை அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று அவர்களுடைய அஹ் அடிமையாக உரிமையிடப்பட்ட சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு சஹாபி, இது போன்றவர்கள் அந்த படையிலே காணப்படுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை என்ன செய்கின்றார்கள் என்றால் பல பகுதியாக பிரிக்கின்றார்கள். அவருடைய ஆரம்ப பகுதியிலே ஷுரஹபீர் இப்னு ஹசனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த படை ஆரம்ப முன் முன்பகுதியிலே காணப்படுகின்றது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடுப்பகுதியிலே கல்ப் என்று சொல்லக்கூடிய அந்த நடுப்பகுதியிலே இருக்கின்றார்கள். அதே போன்று அவருடைய வலப்புறத்திலே ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய இடப்பகுதியிலே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே ஆரம்பத்திலே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற நேரத்திலே மஜா இப்னு முராரா என்று சொல்லக்கூடிய அந்த பனு ஹனீஃபாவை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் அவர் வந்து ஒரு அறுபது பேரோட என்ன செய்கின்றார்கள், அவர்கள் ஒரு வேறு வேலைக்காக சென்றவர்கள் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை சிறைப்பிடித்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவருடைய மார்க்கத்தை வினவுகின்றார்கள். அப்போது கூறுகின்றார்கள், மின்கும் நபியுன் வமின்னா நபி, எங்களே ஒரு நபி, உங்களே ஒரு நபி இருக்கிறதை போன்று எங்களே ஒரு நபி இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய கொள்கை கூறுகின்றார்கள். அப்ப உடனே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார், ஒருத்தன் பின் ஒருவர் பின் ஒருவராக எல்லாரையும் கொலை செய்கின்றார்கள். அந்த மஜா என்று சொல்லக்கூடியவர் ஒரு முக்கியமானவர் என்பதால அவரை மட்டும் சிறைபிடித்து வைத்துக் கொள்கின்றார்கள். அவரை அவருடைய அந்த அவருடைய அந்த கூடாரத்திலே அவரை வைத்துவிட்டு யுத்தம் ஆரம்பிக்கின்றது. யுத்தம் மிகவும் கடுமையாக ஆரம்பிக்கின்றது என்று சொன்னால், அந்த முசைலமா என்று சொல்லக்கூடியவன் அக்ரிபா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேசத்துக்கு வந்து அவனுடைய படையை அவனுடைய அஹ் படை முகாமை அடிக்கின்றான். அவனுடைய பின்பகுதியிலே பெண்கள், அதே போன்று பிள்ளைகள், அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் பின்பகுதியிலே வைத்துவிட்டு உங்களுடைய பெண் பெண்களுக்காக வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டியும், உங்களுடைய சொத்துக்களுக்காக வேண்டியும், உங்களுடைய கோத்திர அந்த கௌரவத்துக்காக வேண்டியும் நீங்கள் இன்று யுத்தம் செய்ய வேண்டும் என்று அவர்களை தூண்டுகின்றான். எனவே யுத்தம் மிகவும் கடுமையாக நடக்கின்றது. முஸ்லிம்கள் அவர்கள் பன்னெண்டாயிரம் பேர் கொண்ட படை என்பதனால் அந்த முஸ்லிம்களுக்கு தாக்கி பிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கின்றது. முஸ்லிம்கள் என்ன செய்கின்றார்கள், சிதறி ஓட ஆரம்பிக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த இஸ்லாத்திலே வலிமையாக இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள், யா அஸ்ஹாப் சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா உடையவர்களே, யா அஸ்ஹாப் அல் குர்ஆன் ஜெய்யுல் ஜெய்யினுல் குர்ஆன் பில் ஃபிஆல், குர்ஆனை உடையவர்களே, உங்களுடைய குர்ஆனை நீங்கள் உங்களுடைய செயற்கள் மூலமாக அல் குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். அதே போன்று சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், சஹாமிலுல் குர்ஆனி அன, நான் இந்த யுத்தத்திலே நான் திருமுகை புறமுகை காட்டி ஓடினால் சஹாமிலுல் குர்ஆனி அன, குர்ஆனை சுமந்திருக்கக்கூடிய ஒரு மோசமான மனிதன் என்று கூறிக்கொண்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், மறுபடியும் திரும்பி அவர்கள் யுத்தம் செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவருடைய சகோதரர், அவர்களுக்கு முன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு பழைய ஒரு பத்ர் சஹாபியாக காணப்படுகின்றார்கள். அவர் கூறுகின்றார், லா அத்தகல்லமுல் யௌம ஹத்தா அல்கா ரப்பி, இவர்களை நான் கொலை செய்யும் வரை, யுத்தம் வெற்றி கொள்ளும் வரையிலே அல்லது என்னுடைய ரப்பை நான் சந்திக்கும் வரையிலே நான் யாரோடும் பேச மாட்டேன் என்று அவர்கள் வீர ஆவேசத்தோடு அவர்கள் யுத்தம் செய்கின்றார்கள். அதிலே ரஜ்ஜால் இப்னு அன்ஃபுவான்னு சொல்லக்கூடியவன் இவன் தான் இந்த பனு ஹனீஃபா இந்த கோத்திரத்தினர் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறுவதற்கு காரணமா இருக்கின்றான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே வந்து இஸ்லாத்தை ஏற்றவன் தான் இந்த ரஜ்ஜால் இப்னு அன்ஃபுவா அன்ஃபுவத் இப்னு ரஜ்ஜால் இப்னு அன்ஃபுவான்னு சொல்லக்கூடியவன். இவன் என்ன செய்கின்றான், முசைலமாவிடத்திலே வந்து முசைலமா உடைய பேச்சை கேட்டு என்ன செய்கின்றான், அவன் மாற்றி கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவன் முசைலமா ஒரு பொய்யன், இவனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூது அனுப்புகின்றார்கள். ஆனால் இவன் இங்க வந்து என்ன சொல்லுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பொறுப்பை முசைலமாவுக்கு பிரித்து கொடுத்திருக்கின்றார். முசைலமாவும் ஒரு நபி என்று சொல்லி அவன் பொய்யாக சொல்லி அந்த கோத்திரத்தை நம்ப வைத்தவன் தான். அதே போன்று மதம் மாறியவன் தான் இந்த அர்-ரஜ்ஜால் என்று சொல்லக்கூடியவன். அப்ப இவன் என்ன செய்கின்றான், முசைலமாவுடைய அந்த வலப்பகுதியிலே அந்த படைக்கு அவன் பொறுப்பாக இருக்கின்றான். அவரை ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு செய்கின்றார்கள், அவனை கொலை செய்கின்றார்கள். அவன் கொலை செய்யப்பட்டதன் மூலமாக அவருடைய பனு ஹனீஃபாவுடைய படையினர் அவர்கள் பலவீனப்படுகின்றார்கள். முசைலமாவுடைய படை பலவீனப்படுகின்றது. முஸ்லிம்கள் ஆவேசமாக யுத்தம் செய்கின்றார்கள். அதிலே ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அதே போன்று இந்த நேரத்திலே முஸ்லிம்கள் நிலை குலைந்து இருக்கின்ற நேரத்திலே ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். நீங்கள் இப்போது ஒன்றாக சேர்ந்து யுத்தம் செய்ய வேண்டாம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் பிரிந்து யுத்தம் செய்யுங்கள். அன்சாரிகள் நீங்கள் அன்சாரிகள் ஒரு பகுதியிலே நீங்கள் யுத்தம் செய்யுங்கள், ஒன்றாக சேர்ந்து யுத்தம் செய்யுங்கள். முஹாஜிரீன்கள் அதே போன்று கிராமப்புறவாசிகள் நீங்கள் வேறு வேறாக யுத்தம் செய்யுங்கள். இப்போதுதான் யாருடைய பகுதியினால் எங்களுக்கு தோல்வி வருகின்றது என்பதை பார்க்கலாம் என்று என்ன செய்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படைகளை பிரிக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அன்சாரிகள் அதே போன்று முஹாஜிரின்கள் ஒவ்வொருத்தரும் மிகவும் ஆவேசத்தோடு யுத்தம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். அதிலே அன்சாரிகள் முஹாஜிரின்களிலே அதிகமானவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். கிராமப்புறவாசிகளை விட இவர்களிலே ஷஹீதாகின்றவர்கள் அதிகரிக்கின்றார்கள். ஆனாலும் அவர்கள் ஆவேசமாக யுத்தம் செய்கின்றார்கள். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நேரத்திலே கூறுகின்றார்கள், நீங்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி யுத்தம் செய்யுங்கள். அதே போன்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த யுத்தத்திலே ஒரு கோஷத்தை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். என்னன்னு சொன்னால், வா முஹம்மதா வா முஹம்மதா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கோஷத்தை ஆரம்பித்து அந்த கோஷத்திலே ஆவேசமாக முஸ்லிம்களை யுத்தம் செய்யுமாறு தூண்டுகின்றார்கள். இதை கூறிக்கொண்டு அந்த அன்சாரிகள் யுத்தம் செய்கின்றார்கள். அதிலே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு கால் துண்டிக்கப்படுகின்றது. அந்த அடுத்த காலினால் அவர்கள் தவண்டவர்களாய் யுத்தம் செய்து அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அதே போன்று அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகின்றார்கள். அதே போன்று சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகின்றார்கள். இந்த நிலைமையை பார்த்து முஸ்லிம்களுக்கு தாக்கு பிடிப்பது கஷ்டமாக இருப்பதனால் காலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு இன்னும் ஒரு ஒரு யுக்தியை ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களிலே வீரமானவர்கள் என்னோடு மல்யுத்தத்துக்கு வாருங்கள், என்னோடு நேரோடு யுத்தம் செய்வதற்கு வாருங்கள் என்று காலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அது ஒரு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், இப்போது தனித்தனியாக உங்களிலே யாரெல்லாம் பெரும் வீரர்கள் இருக்கின்றார்களோ என்னோடு தனியாக மோதுங்கள் என்று அழைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்ற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரோடும் அந்த முபாரசான் செல்லக்கூடிய அந்த யுத்தத்திலே காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாரையுமே கொண்டு வருகின்றார்கள். அவர்களுடைய வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களோடு லம் யுபாரிசு அஹதுன் கத்து இல்லா கலபஹு, அவரோடு நேராக யுத்தம் செய்தவர்கள் ஒத்தரும் கூட காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களை தோற்கடித்தது கிடையாது. எல்லோரையும் என்ன செய்கின்றார்? கொலை செய்கின்றார். அடுத்ததாக ஒரு யுக்தி ஆரம்பிக்கின்றார்கள். இது முடிவதில்லை. முசைலமா அவனுடைய கூட்டம் வந்து ஒரு அந்த கோத்திர அந்த கோத்திரத்துடைய அந்த வலிமிக்க வலிமைக்காக இந்த ஒரு யுத்தம் செய்கின்றார்கள். எனவே இவர்களை நாங்கள் ஒரே அடியாக மிகவும் ஆக்ரோஷமாக நாங்கள் தாக்குவோம் என்று தாக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்களிடத்திலே காணப்படுகின்ற ஒரு கோட்டை தான் அல் ஹதீகா என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்டையிலே இவர்கள் சென்று நுழைகின்றார்கள். நுழைந்து அந்த கோட்டை அவர்கள் மூடிக்கொள்கின்றார்கள். அப்போது அல் பரா இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர், அவர் மிகவும் ஒரு வலிமை பொருந்திய ஒரு மிகவும் ஆவேசமாக யுத்தம் செய்யக்கூடிய ஒரு சஹாபியா இருந்தார். அவர்கள் கூறுகின்றார்கள், என்னை இந்த கோட்டைக்குள் நீங்கள் தூக்கி எறியுங்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், வேண்டாம், இல்லை, என்னை எறியுங்கள். அப்போது அவர்களுடைய அந்த கேடயங்களில் அவரை வைத்து அவர்களுடைய அம்புகளின் மூலமாக, அவர்கள் ஈட்டிகளின் மூலமாக அவரை அந்த கோட்டையிலே தூக்கி எறிகின்றார்கள். அவர்கள் அந்த கோட்டையிலே போய் விழுந்ததும் அந்த கோட்டை வாயிலிலே கிட்டத்தட்ட பதினைந்து பேரை அவர்கள் கொலை செய்துவிட்டு அவருடைய உடம்பிலே எண்பது காயங்களோடு அந்த கோட்டையுடைய வாயிலை அவர்கள் திறந்து விடுகின்றார்கள். முஸ்லிம்கள் மலை முஸ்லிம்கள் வெள்ளம் போன்று அந்த கோட்டைக்குள் நுழைந்து அவர்களை கொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். அதிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் அந்த பனு ஹனீஃபா கோத்திரத்தினர் கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை கொலை செய்த அந்த பாவத்தை சுமந்த அந்த வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்று சொல்லக்கூடியவர் அவர் நினைக்கின்றார்கள், நான் இஸ்லாத்திலே ஒரு சிறந்த மனிதனை கொலை செய்ததை போன்று ஒரு மோசமான மனிதனை நான் கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு அவர் அங்கு உள்ளே நுழைந்து அவருடைய அந்த ஹிர்பான் செல்லக்கூடிய அந்த ஆயத்து அந்த அந்த சின்ன அம்பின் மூலமாக அந்த முசைலமாவை எரிகின்றார்கள். முசைலமாவுடைய வயிற்றின் பகுதியால் போய் அவருடைய இடுப்பால் வெளியாகின்றது. அதே சந்தர்ப்பத்திலே அபூ துஜானா என்று சொல்லக்கூடிய உஹது யுத்தத்திலே மிகவும் வீரத்தை வெளிப்படுத்திய ஒரு சஹாபி அன்சாரி அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், உடனே முசைலமாவுடைய தலையை கொய்து விடுகின்ற வாளினால் தலையை கொய்து விடுகின்றார்கள். எனவே முசைலமா அங்கு கொலை செய்யப்படுகின்றான். அதோடு அவர்கள் நிலை குலைந்து ஓட ஆரம்பிக்கின்றார்கள். ஓடுவதற்கு வழி இல்லை, என் கோட்டையுடைய வாயிலை மூடிவிட்டார்கள். எனவே கோட்டையிலே அவர்களை கொண்டு குவிக்கின்றார்கள் முஸ்லிம்கள். எனவே இப்படியாக இந்த முஸ்லிம் இந்த யுத்தம் நிறைவு பெறுகின்றது. பனு ஹனீஃபா கோத்திரத்திலே இருபத்தி ஓராயிரம் பேர் கொலை செய்யப்படுகின்றார்கள். முஸ்லிம்களிலே ஆயிரத்தி இருநூறு பேர் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அதிலே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அல் குர்ஆனை மனனம் செய்த சஹாபாக்களாக காணப்படுகின்றார்கள். எனவே இந்த நிகழ்வு தான் அல் குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும் என்கின்ற அந்த தேவையை உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மஅரக்கத்துல் யமாமா, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்த பிஅர் மஊனா என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தமும் குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற தேவையை உணர்த்தக்கூடிய நிகழ்வுகளாக காணப்படுகின்றன. எனவே இந்த முஸ்லிம்கள், எங்களுடைய சஹாபாக்கள் இஸ்லாத்தை காப்பதற்காக அவர்கள் என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மஅரக்கத்துல் யமாமா காணப்படுகின்றது. எனவே இந்த மஅரக்கத்துல் யமாமா இஸ்லாத்திலே ஒரு முக்கியமாக போராக இருக்கின்றது. அதே போன்று இந்த காலத்திலே நிகழ்ந்த இன்னும் சில முக்கியமான நிகழ்வுகளை பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே நடந்த நிகழ்வுகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.